நூத்தி தொண்ணூத்தி நாலாவது வனுஹிப்பு அஸ்ஹாப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எல்லா சஹாபாக்களையும் நாங்கள் நேசிப்போம், நாங்கள் நேசிக்கிறோம். அவர் யாராக இருந்தாலும், அபூபக்கராக இருந்தாலும், உமராக இருந்தாலும், உஸ்மானாக இருந்தாலும், அலியாக இருந்தாலும், பிலாலாக இருந்தாலும், அந்த நல்லவர்களை நாங்கள் நேசிக்கிறோம். அவர்களோடு நாளை மறுமையில் வாழ்வதற்கு ஆசைப்படுகிறோம். وَنُحِبُّ أَصْحَابَ رَسُولِ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ. தொண்ணூத்தி ஐந்தாவது وَلَا نُفْرِ وَلَا نُفْرِ وَلَا نُفْرَطُ وَلَا نُفْرِطُ فِي كُلِّ حُبِّ أَحَدٍ مِّنْهُمْ. அவர்களுடைய நேசத்தில் யாருடைய நேசத்திலும் எல்லை கடக்க மாட்டோம். எப்படி அலி அவர்களுடைய நேசத்தில் ராஃபிதாக்கள் ஷியாக்கள் எல்லை மீறி அல்லாஹ் அலியை அல்லாஹ்வுடைய இறைவன் என்று சொன்னார்களோ, இறைவன் என்று அலி அவர்களை அறிமுகப்படுத்தினார்களோ, அது போன்று யாருடைய நேசத்திலும் நாங்கள் எல்லை மீற மாட்டோம். وَلَا نَتَبَرَّأَ مِنْ أَحَدٍ مِّنْهُمْ. அதில் யாரை விட்டும் நாங்கள் விலக மாட்டோம். எனக்கு இந்த சஹாபி தேவையில்லை என்றெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். இப்படி ஹாரிஜியாக்கள் ஷியாக்கள் அலி அவர்களையும் அபூபக்கர், உமர், உஸ்மான், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த சஹாபிய பெண்மணிகளையும் சஹாபாக்களையும் ஏசி திட்டி அவர்களை விட்டு விலகினார்களோ, அந்த வழிகட்டவர்களை போன்று அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு உரித்தான அவர்களை போன்று நாங்கள் யாரையும் விட்டு விலக மாட்டோம். எல்லோரையும் நாங்கள் ஒரே தரத்தில் வைத்துதான் நாங்கள் மதிப்போம். وَنُبْغِضُ مَن يُبْغِضُهُمْ. அவர்களை வெறுப்பவர்களை நாங்களும் வெறுப்போம். யார் அவர்களை வெறுக்கிறார்களோ, யார் அவர்களை சபிக்கிறார்களோ, யார் அவர்களை திட்டுகிறார்களோ, யார் அவர்களை பற்றி தவறான கருத்துக்களை மக்களிடத்திலே செலுத்துகிறார்களோ அவர்களை நாங்கள் வெறுப்போம். وَبِغَيْرِ الْخَيْرِ يَذْكُرُهُمْ وَلَا نَذْكُرُهُمْ إِلَّا بِخَيْرٍ. அவர்களிடத்திலே பாவங்கள் இருந்தாலும் குற்றங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்து அவர்களுடைய விஷயத்தில் நன்மையை தவிர எதை பற்றியும் நாங்கள் பேச மாட்டோம். ஆனா இன்னைக்கு சமூகத்துல ஒரு கூட்டம் சஹாபாக்கள் செய்த தவறுகள் என்று தலைப்புகளை வைத்து உரை நடத்தி கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் முஸ்லிம் சமூகத்தில் இருக்க வேண்டிய கூட்டமா அல்லது இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் தலைகள் வெட்டப்பட வேண்டிய கூட்டமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நாட்டிலே அல்லாஹ் தீர்ப்பளிக்க வேண்டும். அப்படிப்பட்ட வழிகட்ட குழுக்களாக முஸ்லிம் சமூகத்திலே பலர் மாறி வருகிறார்கள். சஹாபாக்களுடைய தவறுகள் என்று தலைப்பு வைக்கிறார்கள். மஆதல்லா, உன் தவறை பற்றி நீ பேசுவாயா? மறைத்துக் கொள்வாயே? என்னிடத்தில் இருக்கக்கூடிய தவறு, அதனால் என் மார்க்க விஷயத்தில் நீங்கள் என்னை பின்பற்றாதீர்கள் என்று யாராவது பேசுவாரா? சஹாபாக்களிடத்தில் இருக்கக்கூடிய தவறுகள், அந்த தவறுகளின் காரணமாக சஹாபாக்களை பின்பற்றாதீர்கள். மஆதல்லா, இயாது பில்லா. இதுவெல்லாம் இந்த பேச்சுகளை பேசுவதே சஹாபாக்கள் செய்த தவறுகள் என்று தவறு என்ற வார்த்தையை சஹாபாக்களோடு இணைப்பதே தவறிலிருந்து தூய்மையானவர்கள் என்றெல்லாம் நாங்கள் சொல்லவில்லை. தவறு செய்பவர்கள் தான். ஆனால் அந்த தவறுகள் அல்லாஹ்விற்கு உரித்தானது. அல்லாஹ் அந்த தவறுகளை அவன் நாடினால் மன்னிப்பான். இந்த தவறுகள் அவர்கள் செய்வார்கள் என்பதை அறிந்துதான் அல்லாஹ் அவர்களை ரலியல்லாஹு அன்ஹும் என்று சொன்னான். அல்லாஹ்விற்கு தெரியாதா?
அல்லாஹ்விற்கு தெரியாதா பின்னால் சஹாபாக்களுக்கு இடையே சச்சரவு வரும் என்று? தெரியுமா தெரியாதா? இந்த இந்த இதையெல்லாம் அறிந்துதான் அல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹும் என்று சொன்னான். பின்னால் உள்ளதை அல்லாஹ் அறியாமல் ரலியல்லாஹு அன்ஹும் என்று சொன்னானா? அல்லாஹ் அந்த சமயத்தில் மட்டும் இவர்களை பொருந்திக் கொள்கிறான் என்று குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவானா? அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை உமர் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரே அவர் முனாஃபிக்காக இருப்பார் என்று சொன்ன பொழுது என்ன சொன்னார்கள்? உமரை என்ன தெரியும், அவர் பத்ர் களத்திலே கலந்து கொண்ட போர் போர்க்களத்திலே உள்ளவர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களை பார்த்து சொன்னது உமக்கு தெரியாதா உமரே, நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். சுப்ஹானல்லாஹ். இப்ப சஹாபாக்களுடைய விஷயத்தில் யார் நன்மையை தவிர எதை பற்றியும் பேசக்கூடாது. இது முஸ்லிம் சமூகத்துடைய அகீதா, முஸ்லிம் சமூகத்துடைய கொள்கை. இப்படித்தான் நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். அவர்களிடத்தில் ஏதாவது சச்சரவுகள் நடந்திருக்கிறதா, தவறுகள் நடந்திருக்கிறதா, யா அல்லாஹ் அவர்களுடைய தவறுகளை மன்னித்து விடு என்று கேட்பது மூமினுடைய பண்பு. பின்னால் வரக்கூடிய மக்கள், யா அல்லாஹ் எனக்கு முன்னால் சென்ற மக்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுடைய குரோதத்தை எங்களுடைய உள்ளத்திலே பதித்து விடாதே என்று பிரார்த்தனை செய்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார். தவறுகளை எடுத்துச் சொல்வார்கள் என்று அல்லாஹ் கூறவில்லை. சஹாபாக்களை பற்றி எந்த நன்மையான செயல்களை தவிர எதை பற்றியும் நாங்கள் கூற மாட்டோம். இந்த அகீதாவை எல்லாம் வாசித்து பார்த்து நாங்கள் உறுதியேற்க வேண்டும். அதற்குத்தான் நாங்கள் கூறுகிறோம் நாங்கள் கூறுகிறோம் என்று இமாம் அபு ஜாஃபர் தஹாவி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு சொன்னார்கள், வஹுப்புஹும் தீன், அவர்களை நேசிப்பது மார்க்கம். சஹாபாக்களை நேசிப்பது தீன். வ ஈமான், ஆம், ஹுப்புல் அன்சாரி மினல் ஈமான், அன்சாரிகளை நேசிப்பது ஈமானின் ஒரு அடையாளம் என்று சொன்னார்கள். மனிதர்கள் அவர்கள்தான், ஆனால் அல்லாஹ்விடத்திலே மனிதர்களில் மிக உயர்வானவர்கள் நபிமார்களுக்கு பிறகு. அந்த நபிமார்களுடைய பிறகு வந்த அந்த சஹாபாக்களை நேசிப்பது ஈமான், மார்க்கம். வ இஹ்சான் வ புகுதுஹும் குஃப்ர், அவர்களை வெறுப்பது இறை நிராகரிப்பு. வ நிஃபாக், நயவஞ்சகத்தனம். வ துக்யான், எல்லை மீறுதல். இருநூறாவது வனுசப்பித்துல் கிலாஃபத பஅத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு கலீஃபாவாக நாங்கள் ஏற்றுக்கொள்வது யாரை? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. ஷியாக்கள் அலி அவர்களை சொல்லுவது போல நாங்கள் கூற மாட்டோம். ஷியாக்கள் அபூபக்கருக்கு நாங்கள் பைஅத் செய்ய மாட்டோம். ஹாரிஜியாக்கள் அபூபக்கருக்கு நாங்கள் பைஅத் செய்ய மாட்டோம் என்று விலகியது போல நாங்கள் சொல்ல மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு கலீஃபா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களை எல்லா எல்லா மனிதர்களை விடவும், நபிமார்களுக்கு பிறகு எல்லா மனிதர்களை விடவும் முதன்மையானவராக மேன்மையானவராக கருதுவோம் சஹாபாக்களிலேயே.
பதவியின் அந்தஸ்தின் அடிப்படையில் அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு சும்ம உமர் இப்னுல் கத்தாப். யார் யார் யார்? உமர் இப்னுல் கத்தாப் மூன்றாவது, உஸ்மான் இப்னு அஃபான் நான்காவது, அலி இப்னு அபி தாலிப் வஹுமுல் குலஃபாஉர் ராஷிதூன் வஹுமுல் குலஃபாஉர் ராஷிதூன். இவர்கள் தான் நேர்வழி பெற்ற கலீஃபாக்கள், வல் வல் அயிம்மத்துல் முஹ்ததூன், நேர்வழி பெற்ற எங்களுடைய இமாம்கள். இருநூறாவது இருநூத்தி ஒன்றாவது وأن العشرة الذين سماهم رسول الله صلى الله عليه وسلم وبشرهم بالجنة نشهد لهم بالجنة نشهد لهم جنة على ما شهد لهم رسول الله صلى الله عليه وسلم وقوله الحق. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து சஹாபாக்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று நற்செய்தி சொன்னார்களோ அவர்கள் சொன்னது உண்மை, சத்தியம். ஆம், அவர்களுக்கு சொர்க்கம் தான் என்று நாங்கள் கூறுவோம். அந்த கூறியதில் யார் ஒருவரையும் நரகம் செல்லுவார், அவர் நரகவாதியாக இருப்பார் என்று ஷியாக்கள் ஹாரிஜியாக்கள் கூறுவது போல சொல்ல மாட்டோம். இந்த ஷியாக்கள் இந்த வழிகட்டவர்கள், அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு உரித்தானவர்கள். ஜன்னத்துல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜித் நபியுடைய மஸ்ஜித் நபவியுடைய வளாகத்திற்கு சென்றால் அபூபக்கர் அவர்களுடைய கபருக்கு வந்து சொல்லுவார்கள், யா அல்லாஹ் அவர் மீது சாபம் இறக்குவாயாக, மஆத் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருக்கு சலாம் சொல்லுவார்கள். மறுபடியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மூவர் அந்த அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு விட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்வார்கள், யா அல்லாஹ் அவர் மீது உன்னுடைய சாபத்தை இறக்குவாயாக. இன்றும் அவர்களுடைய தொழுகை, அவர்களுடைய ஹஜ்ஜுடைய கிதாபுகளை வாங்கி பார்த்தால் அந்த பிரார்த்தனை இருக்கும். மஆத் அல்லாஹ், இவர்களோடு எப்படி ஒரு முஸ்லீம் சமரசமாக செல்ல முடியும்? இவர்களோடு எப்படி ஒரு முஸ்லீம் சரியாக உட்கார்ந்து அமர முடியும்? இவர்களை எப்படி ஒரு முஸ்லீம் சம் சம் தன்னுடைய தன்னை சார்ந்த முஸ்லீமாக கருத முடியும்? லா இலாஹ இல்லல்லாஹ். இப்போ இந்த இரு பத்து பேர் யாரெல்லாம்? Abu Bakr, Umar, Uthman, Ali, Talha, Zubair, Saad, Saeed, Abdul Rahman ibn Auf, Abu Ubaida, இந்த பத்து அபு உபைதா, இந்த பத்து பேரையும் நாங்கள் சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறியதாக ரிதுவானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மஈன். அவர்கள் எல்லோரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அந்த பத்து பேருக்கும் சொர்க்கம் உண்டு என்று நாங்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்வோம். இதில் அபு உபைதா அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய இந்த பத்து பேரை பற்றி கேள்வி இருக்கும் எக்ஸாம்ல. இருநூத்தி இரண்டாவது ومن أحسن القول في أصحاب رسول الله صلى الله عليه وسلم, யார் அழகிய வார்த்தைகளை அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்களுடைய விஷயத்தில் பேசுகிறார்களோ, வஅஸ்வாஜிஹி த்தாஹிராத்தி மின் குல்லி தனசின், அசுத்தங்களை விட்டு விலகிய சுத்தமான அவர்களுடைய மனைவிமார்கள், எம்முடைய தாய்மார்கள். எத்தனை பேர்? எத்தனை பேரோடு அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்தார்கள் ஒரே காலத்திலே? அந்த பதினோரு பேருடைய பேரும் யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்? இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் யாரை திருமணம் முடித்தார்கள்? இதைவிட ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு இழிவு கேவலம் என்பது கிடையாது. உம்மஹாத்துல் முஃமினீன், எம்முடைய தாய்மார்களுடைய பெயர் தெரியாதவன் யார்? என்னை பெற்றெடுத்த தாயுடைய பெயர் தெரியாதவன் யார்? அவன் தாய்க்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுப்பவனா? உம்மஹாத்துல் முஃமினீன், மூமின்களுடைய தாய்மார்கள், எம்முடைய தாய்மார்களுடைய பெயர்கள் எனக்கு தெரியாது. ஒரு நடிகர் எடுத்துக்கொண்டா அந்த நடிகர் யாரு, அவருடைய புள்ள எத்தனை பேர், அவருக்கு எத்தனை புள்ள இருக்குது, எப்போ பிறந்துச்சு, அந்த பிள்ளைக்கு எப்போ பிறந்த நாள் வரும், அந்த பிள்ளையுடைய தந்தையார், அவருடைய தந்தையார், அவர் எந்த வம்சாவளியில் வந்தவர்னு சொல்லி எல்லாருடைய பெயரும் முஸ்லிம் சமூகத்துடைய பிள்ளைகளுக்கு தெரியும். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களுடைய பெயர் தெரியாது என்றால் இதை விட நஷ்டத்திற்குள்ள சமூகம் எங்கே இருக்கிறது? இது கூட தெரியாமல் அவர்களை எப்படி நாம் நேசிப்போம்? அவர்களை நேசிப்பது ஈமான், அவர்களை விரும்புவது ஈமான், நம்முடைய தாய்மார்களை நேசிப்பது ஈமான். ஈமான் கொண்டு விட்டோம், இன்று மூத்தானா சொர்க்கத்துக்கு போயிடும் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த தாய்மார்கள் யாருன்னே தெரியல. லா இலாஹ இல்லல்லாஹ். அவங்க பேரோடுங்க வரலாறுகள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக. இதுவும் கேள்வியாக வரும்.